நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ப்ளீஸ்.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. இங்கு சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது, மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. இங்கு சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது, மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது. நதி நீயானால் கரை நானே, சிறு பறவை நீயானால் உன் வானம் நானே.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது,
இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.
பெண் இல்லாத ஊரிலே அடி ஆண் பூ கேட்பதில்லை.
பெண் இல்லாத ஊரிலே கொடிதான் பூ பூப்பதில்லை.
உன் புடவை முந்தானை இந்த பூமி பூ பூத்தது.
இது கம்பன் பாடாத சிந்தனை, உந்தன் காதோடு யார் சொன்னது?
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது.
இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.
இங்கு சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது.
மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது.
இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. நீ அணைக்கின்ற வேளையில் உயிர் பூ திடுக்கென்று மலரும்.
நீ வெடுக்கென்று ஓடினால் உயிர் பூ சருகாக உலரும்.
இரு கைகள் தீண்டாத பெண்மையை உன் கண்கள் பந்தாடினோ.
மலர் மஞ்சம் சேராத பெண்ணிலா எந்த மார்போடு வந்தாடுதோ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது.
இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.
இங்கு செல்லாத இடம் கூட குளிர்கின்றது.
மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது.
நதி நீயானால் கரையானே, சிறு பறவை நீயானால் உன் வானம் நானே.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது. இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. புது வெள்ளை மழை
இங்கு பொழிகின்றது,
இந்த கொள்ளை நிலா
உடல் நனைகின்றது,
புது வெள்ளை மழை.
இங்கு பொழிகின்றது.
கதவு தரங்க ப்ளீஸ், கொஞ்சம் கதவு தரங்க ப்ளீஸ், கொஞ்சம் கதவு தரங்களேன் ப்ளீஸ், கதவு தரங்க,
இது அந்த அங்கிளோட குரல் தானே?
கதவு தரங்க ப்ளீஸ்.
என்னன்னு போய் பாரு Ishaan.
என்ன
தம்பி, இப்போ எனக்கு உன்னோட உதவி கொஞ்சம் தேவைப்படுதுப்பா. இங்க பாரு, தயவு செஞ்சு முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதப்பா.
அங்கிள் ப்ளீஸ் முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
என் மனைவி ரொம்ப உடம்பு முடியாம இருக்காப்பா. உடனடியாக ஒரு டாக்டர் நான் கூப்பிட்டாகணும்ப்பா. உடனடியாக ஆக்சிஜன் வச்சாகணும். தம்பி, ஒரு நிமிஷம் தாமதிச்சா கூட என்ன ஆகும்னு தெரியலப்பா. இங்க எந்த ஃபெசிலிட்டியுமே இல்லைப்பா. இது ரொம்ப எமர்ஜென்சி தம்பி.
அங்கிள் முதல்ல அவங்களுக்கு என்னாச்சுன்னு சொல்லுங்க.
அது மயக்கம் போட்டுட்டா, அன்கான்ஷியஸ் ஆயிட்டாப்பா. இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா. அவளை நான் எங்க ஹாலிடேஸ்க்கெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்க கூடாதுப்பா.
அங்கிள் ப்ளீஸ் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருங்க. பயப்படுற அளவுக்கு எதுவுமே நடக்காது. நான் இப்போ உங்க கூட வரேன், சரியா? நம்ம டாக்டர் கூப்பிடலாம், ஓகே?
ஆ ஆ ஆமா அங்கிள், நீங்க எதுவும் பயப்படாதீங்க.
Thank you தம்பி.
எங்க கிட்ட கார் கூட இருக்கு. நீங்க கவலைப்படாதீங்க. Ishaan உங்களை கூட்டிட்டு போவான்.
ஆ
ஆனா நான் என் மனைவியை எப்படி தனியா விட்டுட்டு வர முடியும்?
சோனா பதுப்பா, சோனா தான் இருக்கல, சோனா ஆண்டி கூட இருக்கட்டும்னு. சோனா நீ போய் கொஞ்சம் காசு சாவி எடுத்துட்டு வாயேன்.
ரொம்ப thanks தம்பி.
Don't worry uncle, எதுவும் நடக்காது. நீங்க பயப்படாதீங்க, நான் தான் இருக்கேன்ல. ஆண்டிக்கு எதுவும் ஆகாது.
இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே
சொன்னா கேளுங்க.
Ishaan
புரியலப்பா.
ஆ
இந்தா.
சோனா நீ இங்க மேனேஜ் பண்ணிப்பல்ல?
ம், நீ சீக்கிரம் கிளம்பு. அங்கிளை கூட்டிட்டு டாக்டர் கிட்ட போ. கிளம்பு.
ஆ வாங்க அங்கிள், நம்ம போகலாம்.
ஓ, பெயின் ரொம்ப அதிகமா இருக்கா? ஆண்டி கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோங்க, பயப்படாதீங்க. நீங்க சீக்கிரமாவே குணமாயிடுவீங்க. Really I promise. நீங்க பயப்படாதீங்க.
Thanks. இல்லம்மா, இப்போ எனக்கு பயமாவே இல்லை. அவரு அவரு எங்க?
அங்கிள் Ishaan கூட போயிருக்காரு. டாக்டர் கூட்டிட்டு வருவாங்க. நீங்க ஆண்டி, ஆண்டி உங்களுக்கு ஒண்ணும் இல்ல. ஆண்டி, ஆண்டி உங்களுக்கு ஒண்ணும் இல்ல, நீங்க சரியாயிடுவீங்க. ஆண்டி கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, 2 minutes. Aunty, aunty அங்க பாருங்க, அங்கிள் வந்துட்டாரு, அங்க பாருங்க.
பிரியா, பிரியா, இது பாருமா, நான் வந்துட்டேம்மா.
ஆண்டி, ஆண்டி அங்க பாருங்க.
டாக்டர் வந்துட்டாருமா. கண்ணை திறந்து பாருமா.
என்னாச்சு?
உனக்கு என்னமாச்சு? உனக்கு ஒன்றாகாதுமா, கவலைப்படாத. டாக்டர் வந்துட்டார் பாரு. நாங்கள் ஆக்சிஜன் கூட எடுத்துட்டு வந்திருக்கோம்.
சார், நீங்கள் கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க, அவங்களுக்கு எல்லாம் சரியாயிடுவாங்க.
எல்லாத்தையும் டாக்டர் பார்த்துக்குவார், கவலைப்படாத.
நான் பார்க்குறேன், நீங்கள் விடுங்க.
டாக்டர் கொஞ்சம் பாருங்க டாக்டர், அவளுக்கு என்னாச்சு டாக்டர்? அவ ஏன் கண்ணை திறக்க மாட்டேங்கிறா? டாக்டர், அவளுக்கு ஒன்றும் ஆகாது இல்லை டாக்டர் சொல்லுங்க.
சரி, இவங்களுக்கு கடைசியாக எப்போ கீமோ கொடுத்தீங்க?
Suhana, சோனா, இதை பாரு. நீ இந்த மாதிரி எழுதுனா அங்கிள் பயந்துருவார்ல, ஸோ அழாத.
கடைசியாக இவங்களுக்கு எப்போ கீமோ கொடுத்தீங்கன்னு கேட்டேன்.
6 மாசத்துக்கு முன்னாடி. ஆக்சுவலாக நாங்கள் இங்கேருந்து போனதுக்கு அப்புறம் டாக்டர்கிட்ட செக்கப்புக்கு போகலான்னு தான் இருந்தோம்.
நீங்கள் இந்த நிலைமையில இவங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கவே கூடாது. நீங்கள் உடனடியாக இவங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, அதுவும் ஃப்ளைட்டில்.
சரிங்க டாக்டர். Okay doctor.
இவங்க இந்த நேரத்தில் வீட்டில் தான் இருக்கணும். நான் ஆம்புலன்ஸுக்கு சொல்லிடுறேன். இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நான் இவங்களுக்கு டெம்பரரி ரிலீஃப்காக. நீங்கள் இவங்க கூட இருக்கீங்களா?
ஆ ஆமாம், நாங்கள் கூட தான் இருக்கோம், சொல்லுங்கள்.
இதை பாருங்கள், நான் அவங்களுக்கு உடனடியாக இன்ஜெக்ஷன் கொடுத்தாகணும். நீங்கள் என் கூட கொஞ்சம் வாங்க.
ஆ தோ. ம் ம் நீ அழாத. ஆ நம்ம போகலாம் சார்.
டாக்டர், என் மனைவிக்கு ஒன்றும் இல்லையா?
டாக்டர்
Don't worry, I will take care.
சரியாயிடுவா இல்லை?
நீங்கள் வாங்க.
நீங்கள் வாங்க சார்.
பிரியா, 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 கண்ணை தருமா.
ஆண்டி.
பிரியா, என்கிட்ட பேசுமா. இதை பாரு, நீ சீக்கிரம் குணமாயிடுவமா. நான் உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன் பிரியா, கவலைப்படாத. நீ சீக்கிரமா சரியாயிடுவோமா. நீ எனக்காகவாவது குணமாயிடணும் பிரியா. பிரியா, கண்ணை திறந்து பாருமா, என்கிட்ட கொஞ்சம் பேசு.
நான் நல்லாதான் இருக்கேன். எனக்கு ஒன்றும் ஆகலை. எனக்கு.
ஐயோ பிரியா, பிரியா, பிரியா.
நீங்கள் பார்த்துக் இருப்பது உங்கள் விஜய்.
நான் ஏற்கனவே லீவ் சொல்லிட்டேன். ஏன்னா கம்மிங் சண்டே நாங்கள் எங்கள் புது ஜூப்ளே அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு ஷிஃப்ட் ஆக போகிறோம்.
சண்டே அன்னைக்கு பூஜையும் இருக்கு. ஆனா நீங்க வரக்கூடாது. நீங்க முழுசா குணமாகுற வரைக்கும் நீங்க வீட்டை விட்டு வெளியில கால் வைக்கவே கூடாது. ராகுல், நீங்க ஏதாவது சொல்லுங்க.
வேணா டைட்டானிக் படத்தில் வர மாதிரி போஸ்ட் கொடுக்கலாமா? தோ இந்த மாதிரி. ஓகே.
ராகுல வேலையை விட்டு அனுப்பிட்டாங்களாம். கடந்த 3 மாசமா அவரு வீட்டில் சும்மா தான் இருக்காராம்.
இவ்ளோ பெரிய துக்கத்தை தனியாவே தாங்கிக்கிட்டு இருக்கியா?
நான் உங்ககிட்ட மறைக்கணும்னு நினைக்கல அம்மா. என்னால சொல்லவும் முடியல. எனக்காக இல்ல, ராகுல்காக. ராகுல் வீட்டை விட்டு போயிட்டாரு.
இவ தான் தினம் தினம் என் பிள்ளை கூட சண்டை போட்டுட்டு இருப்பாளே. இவ தொந்தரவு தாங்க முடியாம தான் என் பிள்ளை வீட்டை விட்டே போயிட்டான். எப்ப பார்த்தாலும் பணம் இல்லைன்னு அவனை திட்டிக்கிட்டே இருக்க வேண்டியது. என் பையன் வாழ்க்கையில இப்படி ஒரு நிலைமை வந்ததுக்கு காரணமே இவ தான். கல்யாணமாகி இத்தனை வருஷங்களாகுது, ஆனா ஒரு குழந்தை பெற்றுக்க முடியல இவளால.
இது வரைக்கும் ராகுலோட அம்மா அபர்ணாவை மருமகளா ஏத்துக்கிட்டதே இல்லை. அவ ராகுலோட வீட்டில் ராகுல் இல்லாம எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கா?
பெரியண்ணி, என்னாச்சு? தூக்கம் வரலையா?
எப்பவோ நான் அவளை எப்படியெல்லாம் திட்டிக்கிட்டு இருப்பேன். எப்ப பார்த்தாலும் இங்க ஓடி வந்துடுறியே, மாமியார் வீட்டுல இருக்க மாட்டியான்னு திட்டுவேன். மாமியாரையும் மாமனாரையும் அவ சரியா கவனிச்சுக்கிறது இல்லைன்னு எத்தனை தடவை சொல்லி காட்டி அவ மனசை நான் புண்படுத்தி இருப்பேன். உனக்கு பொறுப்பே கிடையாதுன்னு அவளை நான் ரொம்ப திட்டுவேன். இத்தனைக்கும் எனக்கு நல்லாவே தெரியும், அவளோட மாமியாருக்கு அவளை சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. எப்பவும் அவளை ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஆனா நான் என் பொண்ணு வாயால அவ மாமியார பத்தி தப்பா அவ எதுவும் சொல்லக்கூடாதுன்னு எதிர்பார்த்தேன். நான் அபர்ணாவை அவ கல்யாணத்துக்கு அப்புறம் கூட அவ ஒழுங்கா நடந்துக்கணும்னு பார்த்து பார்த்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
பெரியண்ணி, அபர்ணாவுடைய மாமியார் என்ன யோசிக்கிறாங்க, என்ன சொல்றாங்கன்றத நீங்க மறந்துருங்க. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ராகுல் அபர்ணானாலதான் வீட்டை விட்டு போயிருப்பாரா? நீங்க இதுவரைக்கும் செஞ்சதுல எந்த தப்புமே கிடையாது. நீங்க எப்பவுமே அபர்ணாவுக்கு சரியான வழிதான் காமிச்சிருக்கீங்க. நீங்க சொல்லி கொடுத்த ஒவ்வொரு விஷயத்தையும் அபர்ணா பாடமா தான் எடுத்திருக்கா. இல்லைன்னா அவ எப்பவோ ராகுல கூட்டிக்கிட்டு அந்த வீட்டை விட்டு தனியா போயிருப்பா. ஆனா இப்ப பாருங்க, ராகுலுக்கு வேலை போய் எத்தனை மாசங்கள் ஆயிடுச்சு. இப்ப அவளே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டா. ஆனா எதுவுமே நமக்கு தெரியப்படுத்தல. பெரிய தைரியசாலி தான் உங்க பொண்ணு, ரொம்ப தைரியமானவ.
ஆனா இனிமே என்ன ஆகும்? ஒருவேளை ராகுல் திரும்பி வீட்டுக்கு வரவே இல்லைன்னா ராதா அந்த வீட்டுல இப்போ வெறும் வெறுப்புகளும் கோபங்களும் தான் இருக்கு. என் அபர்ணாவால அங்க அந்த புழுக்கத்துல வாழ முடியுமா?
ஒருவேளை அவளால அங்க வாழ முடியலன்னா அவளை நாம இங்க கூட்டிட்டு வரலாம். அவ இங்க வந்து வாழட்டும். அபர்ணா தனி ஆள் கிடையாது, நாம எல்லாரும் அவ கூட இருக்கோம். அப்புறம் என்ன கவலை? அழாதீங்க அண்ணி.